Hi friends, welcome to saikavi channel. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நமக்கு இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய பலாப்பழம் இருக்கு இல்லையா, அது வந்து சாப்பிட்டு கொட்டையை வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருப்போம். அதை வச்சு இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு வறுவல் வந்து செய்ய போகிறோம். இது செய்யும் போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு வீட்டுக்குள்ளே. சிக்கனா மட்டனா அப்படின்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு வந்துட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்துட்டு பலாக்கொட்டை வந்து சேர்த்துட்டேன். இதில் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு செம்பு தண்ணி சேர்த்துருக்கேன். வேக வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய ரெசிபி வீடியோ என்னோடய சேனலில் இருக்குது. ஸோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இதை ஒரு அஞ்சு விசில் விட்டு நான் எடுத்துக்கிறேன். அஞ்சு விசில்லே பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்துருச்சு. இதை வந்து இப்படியே வேணாலும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நிறைய பேர் வந்து காய வச்சு ட்ரை பண்ணி சாப்பிடுவாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த தோலெல்லாம் பார்த்திங்கன்னா எடுத்துடுறேன். தோல் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோம்பு, ஜீரகம், அப்புறம் வந்துட்டு பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டை வந்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக இல்லாமல் தட்டி சேர்த்துக்கும் போது இன்னும் சுவை அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு கடாயை வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். சோம்பு, ஜீரகம், அப்புறம் வந்து பிரிஞ்சி இலை இதை சேர்த்துக்கலாம். இது செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா அதிகமான டைமு வந்து நமக்கு இருக்காது. வேக வச்சா போதும், டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். இப்போ கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கேன். அடுத்ததாக வந்து வெங்காயம் இதையும் வந்து சேர்த்துருக்கேன். இதை வந்து இப்படி நீல வாக்கில் கட் பண்ணி சே சேர்த்துக்கோங்க, இது வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து பலாக்கொட்டையை வந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெயிலே பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்துட்டு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இந்த மூணுமே வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து சேர்த்துக்கிறேன். உப்பு மட்டும் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கறனால நல்லா உப்பு வந்து அதில் ஏறிக்கும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இதே வந்து கிரேவி மாதிரி செய்யலாம். அதுக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்யணும்.
இதை வந்து இப்படியே வந்து ரெண்டு முறை வந்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நம்ம அடுப்பை சிம்மில் வச்சு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தேவைப்பட்டால் தேங்காய் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் வந்து சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் நம்ம வந்து கிளறி விடக்கூடாது. இது வந்து தயிர் சாதம், ரச சாதம், இது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான பொருளை வச்சு செஞ்சுட்டோம். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். பாய். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.